Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான க்ரீன் கலர், அதாவது ஒரு மாதிரி லைட் க்ரீன், பாச க்ரீனில் ஆரஞ்சு கலர் ஷேடிங்கில் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அழகான ஒரு சிம்பிள் டிசைன், எல்லா பிகினர்ஸுமே நீங்கள் பண்ணலாம். இதுக்கான ப்ரைஸும் வந்து நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டு தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ்லேயே ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ பண்ண டிசைன்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு இந்த ஸ்கேலப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயினில் வந்து ஒரு 4-5 செயின் ஸ்டிச்சு நான் போட்டுக்கிட்டேன். 5 செயின் ஸ்டிச்சு போட்ட பிறகு அதுக்கு மேலே ஜிக்ஸாக் கொடுத்தேன். ஸோ அப்போ தான் வந்து டெய்லர் வந்து கட் பண்ணி தைக்கும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் அது மாதிரி போட்டுக்கிட்டேன். அந்த ஸ்கேலப் கரெக்டாக வரணும். அதே மாதிரி இப்போ நம்ம தச்சு ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணும்போது அது ஸ்டிஃபாக நிற்கணும் இல்லையா, அதனால் நான் என்ன பண்ணேன், பட்டையாக 5 லைன் செயின் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஜிக்ஸாக் கொடுத்தேன். அதுக்கப்புறம் orange colour glass sugar bead. நான் எப்பயுமே இந்த மெட்டல் பீடு வாங்க மாட்டேன், ஒன்லி கிளாஸ் சுகர் பீடு தான் வாங்குவேன். அதில் ஆரஞ்சு பிளெயின் கிளாஸ் பீடு வந்து நான் அதில் வச்சுருக்கேன். ஃப்ளவர் மாதிரி போட்டுட்டு அதுக்கு சமுக்கி மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீடில் ஒரு லைன் அப்படியே சுருட்டி விட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு ஒயிட் பேர்ல் மாதிரி வச்சுட்டு அந்த சுகர் பீடு சுருட்டி விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு வெளியே நீட்டமாக சுகர் பீடு அண்ட் சமுக்கி மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த பக்கம் உள் பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் ஷேப்பில் வந்து சுகர் பீட்லேயே வந்து வச்சுருப்பேன். சுகர் பீடும் அண்டு 4ஆம் நம்பர் பீடு. ஸோ இது வந்து பார்க்க அவ்வளோ அழகாக சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், ஸ்டார்டிங்கே அது சொல்லணும். கட் பீடு வச்சுருக்கேன் நான், சுகர் பீடு வைக்கல, கட் பீடு வச்சேன். ஸோ ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன நினச்சேன்னா சுகர் பீடு தான் போட்டேன். அப்புறம் யோசித்தேன் எல்லா இடத்துலையும் எதுக்கு நம்ம வந்து சுகர் பீடே போடணும், கொஞ்சம் இடத்துல மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பீடும் ஒரு 3ஆம் நம்பர் பீடும் வச்சுக்கிட்டேன். 4ஆம் நம்பர் பீடு வைக்கும்போது ரொம்ப பெருசாக இருந்தது, அதனால் 3ஆம் நம்பர் பீடு நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாம் முடித்த பிறகு லாஸ்ட்டாக எப்பயும் போல் செயின் ஸ்டிச் வந்து அவுட்லைன் வந்து கொடுத்துக்கிட்டேன், அந்த சுருட்டு ஃபுல்லாமே. ஸோ நல்லா இருந்தது அந்த இதெல்லாம் கொடுக்கும்போது. அப்புறம் சின்ன சின்ன புட்டாஸ் ஆஸ் யூஷுவல் போட்டோம். ஸோ ஸ்டிச்சிங் பண்ண பிறகு எப்படி அது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அழகாக இருந்தது. ஸோ அவங்களும் வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வரும்போது ஒரு 4 ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு அண்டு ஒரு 5 நார்மல் 4 ப்ளவுஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், 4 நார்மல் பேட்டர்னில் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு அந்த எல்லாமே நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அது வந்து ஒரு மேரேஜ் ஆர்டரு. மொத்தம் ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ருபீஸ் ஆர்டர். ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து, ஒர்க்கு ஸ்டிச்சிங்கு, அந்த நார்மல் ப்ளவுஸ்க்கான stitching and aari work blouse எல்லாமே சேர்த்து 20,000 ருபீஸ் ஆர்டர். அது அந்த ப்ளவுஸோட வீடியோஸை நான் ஒன்று ஒன்றா டெய்லி ஷெடியூல் பண்ணி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். டெய்லி 4:30க்கு வரும். இந்த கஸ்டமர்தே தான்.
மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த ப்ளவுஸ்க்கு அடுத்தடுத்து அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த ப்ளவுசஸ் எல்லாமே நான் லைனாக போட போகிறேன். ஸோ இதோட சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த ஆரஞ்சு கலர் தான். இந்த ஆரஞ்சை பேஸ் வச்சு தான் நாங்கள் வந்து ப்ளவுஸில் வந்து அந்த ஒர்க் வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வந்து ஸ்டார்டிங் அக்கா கொஞ்சம் கம்மியாகவே பண்ணித்தாங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாங்க்கா, ரேட்டு கம்மியில் பண்ணித்தாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேம்மா, ஸ்டிச்சிங்கு ப்ளவுஸோட ஒர்க்கு எல்லாம் சேர்த்து இவ்வளோ போதும்க்கா அப்படின்னு சொன்னாங்க. அது நான் கட்டாயமாக உங்களோட வீடியோ லாஸ்ட்டில் எப்பயும் போல் ஷேர் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் வந்து நான் 4 ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய வந்து பேட்டர்ன் ப்ளவுஸும் நாங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தோன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ப்ளவுஸ் கொண்டு வரும்போது 2 ப்ளவுஸ் கொண்டு வந்தாங்க. இது ஒன்று, அப்புறம் இன்னொரு ஒரு ராமர் கலரில் ஒன்று கொண்டு வந்தாங்க. ரெண்டில் வந்து ஒன்று வந்து போட்டு வாங்கிக்கிட்டாங்க, இன்னொன்று வந்து பொறுமையாக போட்டு தாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி ஓகேம்மா அப்படின்ட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். அது இன்னும் நான் போடலை, அது இனிமேல் தான் நான் உங்களுக்கு ஒர்க்கு போடணும். மற்றபடி வந்து அந்த பழைய ப்ளவுஸ் எல்லாமே நான் போட்டது எல்லாமே இருக்குது. இப்போ அது எல்லாமே லைன் பை லைனாக உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஒர்க்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஒர்க்கோட ப்ரைஸ் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து 750 ருபீஸு, ஒர்க்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2000. ஸோ 2000 ப்ளஸ் ஒரு ஸ்டிச்சிங் ஒரு 750. இதுதான் வந்து நான் இந்த ப்ளவுஸ்க்கு வாங்கின ப்ரைஸு. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். 2 நாளாக வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி, ஃபேஷன் ஜுவல்லரி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்டூடெண்ட் பண்ண 3D பீகாக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலில் புதுசாக வந்தவங்க வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதுக்கும் நான் இப்போ ரிப்ளை பண்ணுறேன். ஹேண்ட் எம்ப்ராய்டரி ப்ராஜெக்ட் எப்படி பண்ணுறதுன்னு சசிகலா மேம் கேட்டிருந்தீங்க. அது ஒன்றுமே இல்லை, நான் வந்து நார்மலாக கூகுளில், இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி எல்லாத்துலேயும் போடுறது தான். அதை பார்த்துட்டு நமக்கு வந்த ஆர்டர்ஸ் தான் எல்லாமே. ஸோ அப்படி தான் வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி எல்லாமே நான் பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆரிக்கு வர்ற ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே அந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி கிளாஸும் ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் வந்து அப்படியே அவங்க மூலியமாக வர்றது அப்படி அப்படி தான் எனக்கு வருதுப்பா. நீங்கள் வேணால் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போடுற ஒர்க்ஸ் எல்லாமே இப்போ ஆரி மட்டும் இல்லாமல் நீங்கள் அதுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஒரு 4-5 ஒயிட் கிளாத்தில் உட்காந்து ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து கேட்பாங்க கட்டாயமாக. இப்போ நான்லாம் அப்படி தான் வீடியோ போடுவேன், என்னை வந்து கேட்பாங்க ஹேண்ட் எம்ப்ராய்டரி கிளாஸ் எடுக்கிறீங்களா சிஸ்டர், எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட ஆன்லைனில் ஹைதராபாத்தில் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ 150 ஸ்டிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸ் வித்தவுட் மெட்டீரியல் அந்த மாதிரி நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன் கிளாஸு. ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரி போடுங்க, கூகுளில் போடுங்க, எல்லாத்துலேயும் போடுங்க, உங்களுக்கும் வருவாங்க, சரிங்களா? அடுத்து இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, தங்க புஷ்பா மேம்.
கண்டிப்பாக வீடியோ போடுங்க சிஸ், உங்கள் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு வேணும். ஸோ நான் இத்தனை நாள் வந்து எனக்கு எப்படி பண்ணுறதுன்றது தெரியாமையே நான் இத்தனை நாள் விட்டுட்டேன். இப்போ தான் வந்து இதோட இது வந்து எல்லாமே தெரிஞ்சு கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் வந்து கிளாஸ்லேயே பிஸியாக இருப்பேன். ஸோ அதனால் வீடியோலாம் எதுவுமே எடுத்து ரொம்ப போடவே மாட்டேன், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் எல்லாமே கம்மியானுச்சு, ரொம்ப முன்ன மாதிரிலாம் இல்லை. அதனால் இனிமேல் நம்ம வந்து வீடியோவும் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஸோ நிறைய வீடியோஸ் வந்து இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ கட்டாயமாக உங்கள் கூட வந்து நான் எல்லாமே ஷேர் பண்ணிப்பேன். நீங்கள் எந்த டவுட்னாலும் என்னை தாராளமாக கேட்கலாம். ஆல்ரெடி 2-3 சிஸ்டர் வந்து எங்கிட்ட வந்து பேசுவாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ கால் பண்ணி கூட எந்த டவுட்னாலும் கேட்பாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி நான் வந்து சொல்கிறேன் சிஸ்டர், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நீங்கள் கேளுங்க சிஸ்டர், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பிரிண்ட் அவுட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிரிண்ட் அவுட்டு கூட நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும், கோச்சிக்காதீங்க. ஏன்னா ட்ராயிங் பண்ணி வரைஞ்சி கொடுக்கணும் இல்லையா, கையில் பிரிண்ட் அவுட்லாம் எடுக்க முடியாதுல்ல. அதெல்லாம் இப்போ நீங்கள் ப்ளவுஸாக அனுப்புறீங்க, அது எப்படி வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க முடியும்? அதனால் அதெல்லாம் கையில் தான் ட்ராயிங் பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் அப்புறமா வாட்ஸ்அப்லேயும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், நீங்கள் இதுக்குள்ளே இந்த ஃபில்லிங் கொடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவேன், ஐடியா கொடுப்பேன். ஸோ அதனால நீங்கள் காஸ்ட்லியாக இருக்குன்னா நினச்சிக்காதீங்க. ஸோ ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் அது அந்தந்த பிரிண்ட் அவுட் வந்து ரேட்டு வரும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு சிஸ்டரு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் 2-3 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் தனியாக வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ என்னால் நிறையா வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல வாட்ஸ்அப்பில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லார்தும் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஏதாவது விட்டு போயிருந்தேன்னா இங்கே சொல்லுங்கள், சரிங்களா? இன்னொரு சிஸ்டர் ராதிகா, அவங்க வந்து மேம் பீடு வந்து ஒர்க்குக்கு சில்க் த்ரெட் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை நைலான் த்ரெட் யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டீங்க. நான் வந்து ரெண்டுமே யூஸ் பண்ணுவேன், கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜர்தோசிக்கு ஏற்ற மாதிரி. எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நான் யூஸ் பண்ணிப்பேன். ஆனால் வந்து கஸ்டமருக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, அயன் பண்ணும் போதோ எதுவுமே ஆகக்கூடாது இல்லையா? ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த மிஷின் த்ரெட் இருக்குல்ல, சில்க் த்ரெட் யூஸ் பண்ணவே முடியாது பீட்ஸ் போடும்போது, அது வேஸ்ட்டு, அருந்து தான் போகும். நீங்கள் வந்து இது வேணால் பண்ணலாம், நார்மல் மிஷின் த்ரெட் வேணால் நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதுதான் போடணும், நைலான் த்ரெட் வேணால் போடுங்க. ஜர்தோசியில் அதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வரும். நான் மோஸ்ட்லி என் ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்டார்டிங் பேசிக் வந்து மிஷின் த்ரெட்டு தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் தேர்ட் லெவல் போகும்போது தான் அந்த த்ரெட்டு கொடுப்பேன். ஏன்னா ரெண்டுமே அவங்க கற்றுக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, ஒயரும் கற்றுக்கிட்டாலும் இதுவும் கற்றுக்கிட்டாலும். ஏன்னா ஜர்தோசிலாம் கண்டினியூ ஸ்டிச் போடும்போது த்ரெட்டு போடும்போது ஒரு சில பேருக்கு வந்து அந்த த்ரெட்டு போடும்போதே பஞ்சு பஞ்சாக வந்துடும். அதனால நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்து ஒயரில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ ஸ்டார்டிங்கு, அதுக்கப்புறம் போக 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 நூலில் போடு. ஏன்னா ஒரு சில பேர் நூலில் போட்டால் ஒத்துப்பாங்க, ஒரு சில பேர் ஒயரில் போட்டாலும் ஒத்துப்பாங்க. அது அவங்கவுங்க அதை பொறுத்து தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரெண்டுத்துலையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆனால் சில்க் த்ரெட்டில் போடாதீங்க, சில்க் த்ரெட் வேஸ்ட்டு, அதில் போடக்கூடாது, சரிங்களா? ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நார்மல் த்ரெட்டில் போடுங்க. ஸோ எல்லாருக்கான டவுட் வந்து நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு சிஸ்டர் அமுதா குமரன், அவங்க வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, சூப்பராக பண்ணுறீங்க சிஸ்டர், நீங்கள் வந்து ஆன்லைனில் எடுக்கிறீங்களே மொபைலில், அதான் என்கிட்ட சத்தியமாக சொல்கிறேன், ஃபோனை தவிர வேறு எதுவுமே கிடையாது. மைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபாய் மைக்கில் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஃபோன் வந்து ஒரு OnePlus phone வச்சுருக்கேன். அது மட்டும்தான் கொஞ்சம் இப்போ வாங்கினேன், ரீசெண்டாக ஒரு 4 இயர்ஸாக தான் வாங்கினேன். அது மட்டும் தான் ஒரு 45,000. மற்றபடி கேமராலாம் என்கிட்ட எதுவுமே கிடையாது. அந்த OnePlus ஃபோனை வச்சே நான் இவ்வளோ வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி என்னோடய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. ஏன்னா அதெல்லாம் ஒரு நார்மல் மொக்க ஃபோனில் எடுத்தது தான். அதனால வந்து இப்போ தான் நான் ரீசெண்டாக நம்ம வீடியோக்குன்னு தனியாக ஒன்று வச்சுக்கணும். எங்கள் அப்பா வந்து சொல்லி, எங்கள் தங்கச்சிங்கெல்லாம் சொல்லி தான் நான் வந்து இந்த ஃபோன் வாங்கினேன். அதுவும் இஎம்ஐயில் வாங்கி. ஏன்னா ஒர்க்குன்றது நல்லா அழகாக காட்டணும்ல, இவ்வளோ ஒர்க்கு அழகாக போட்டுட்டு நம்ம வந்து ஒழுங்காக காட்ட முடியலனா அப்படின்றதுக்காகவே நான் வந்து ஃபோன் வாங்கினேன். ஸோ நீங்களும் வந்து நல்லா சம்பாரிச்சுட்டு ஃபோன் வாங்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபோன் ரொம்ப முக்கியம். நல்ல ஃபோனாக வச்சுக்கோங்க. நல்ல வெளிச்சத்தில் வீடியோஸ் எடுங்க. நான் அப்படி தான் எடுப்பேன். நிறைய லைட் போட்டு வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில். அண்ட் அதுக்கப்புறம் மாடியில் போய் எடுப்பேன். இந்த மாதிரிலாம் எடுப்பேன். என்கிட்ட கேமராலாம் எதுவுமே கிடையாது. வெறும் ஒரு 350 ரூபாய் மைக்கில் தான் வந்து உங்கள் கூட நான் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து என்னோட இது. ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு வந்து எப்படி வீடியோ அவங்களத எடுத்து கொடுப்பேன் அப்படின்னா, டெலகிராம் ஆப்பில் அனுப்பி விடுவேன். அப்படி இல்லைன்னா ஷேரிட்டு இந்த மாதிரில வந்து நான் அவங்கள எடுத்துக்க சொல்வேன். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள வீடியோ எடுக்கிறேன் இல்லையா, அந்த வீடியோவை அவங்களுக்கு கொடுப்பேன் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணிப்போம். இல்லைன்னா டெலகிராம் ஆப்பில் அனுப்புவேன் பெரிய பெரிய வீடியோ இருந்தால். இல்லைன்னா டாக்குமெண்ட்ரியை வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். இது ஒன்று ஆச்சுங்களா. ரெண்டாவது நான் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன். அது எதில் எடுக்கிறேன்னா ஃபோன்லேயே எடுக்கிறேன் சிஸ்டர். நைட்லலாம் எடுப்பேன், அமெரிக்காக்கெலாம் எடுக்கிறேன். இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஒருத்தவங்க ஒரு 8 மந்த்ஸ்க்கு முன்னாடி மினிசோட்டாலேருந்துலாம் படித்தாங்க. அவங்க பேர் மகேஸ்வரி. 2 பேர் படித்தாங்க, புவனேஸ்வரி, மகேஸ்வரி. ஸோ இப்போ கூட வந்து நிறைய யூஎஸ்லேருந்துலாம் நமக்கு ஆர்டர்ஸ் வரும். ஸோ நான் பிரியான்றவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து புவனான்றவங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கொடுப்பாங்க. யூஎஸ்லேருந்து கூட நான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன். ஹைதராபாடு, அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, சேலம், இந்த மாதிரிலாம். ஆனால் வந்து மொத்தமாக வச்சுக்க மாட்டேன். யார் யார் எப்போ கேட்குறாங்களோ அவங்கவுங்க டைமுக்கு வந்து கிளாஸ் எடுப்பேன். இந்த டைம் தான் அப்படின்லாம் யாருக்குமே நான் சொன்னதில்லை. நைட்டு கூட எடுத்திருக்கேன். 12 to 2 மணி வரைக்கும்லாம் எடுப்பேன். ஸோ இப்படிலாம் வந்து எல்லாமே பண்ணுவேன் சிஸ்டர். ஸோ உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, அதுக்கும் நான் கமெண்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபோனாக வாங்கிக்கோங்க. ஒரு 20,000 25,000 சாம்சங்கு இந்த மாதிரி நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட நல்ல வெளிச்சத்தில் வெயில் கொஞ்சம் இந்த மார்னிங் வந்து 9, 10க்கு நல்லா வெயில் வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுங்க சரிங்களா. நல்லா இருக்கும் அந்த டைமில் எடுத்தீங்கன்னா வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோட உங்களோட டவுட்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸோட ப்ரைஸும் ஓகேவான்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.